இந்திய அரசியல் வரலாற்றில் ஈடு இணையற்ற தலைவர், மக்களின் இதயம் கவர்ந்த தலைவர், மனித நேயமும் மானுட பற்றும் கருணையும் காருண்யமும் கொண்ட தலைவராக திகழ்ந்தவர்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். திரைத்துறையிலும் அரசியலிலும் முத்திரை பதித்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர். தனது திரைப்படங்களில் அனல் பறக்கும் கருத்துக்கள், கொள்கை முழக்கங்கள், இனிமையான பாடல்களின் வாயிலாக மக்களின் மனங்களை கொள்ளையடித்தவர். அவர் நடித்த திரைப்படங்கள் அனைத்துமே உழைக்கும் மக்கள், விவசாயிகள், மீனவர்கள், காவல்துறையினரின் உழைப்புக்கு மரியாதை செலுத்தும் வகையிலேயே அமைந்திருந்தனர். பெண்கள் மீது அவர் கொண்டிருந்த உயர்ந்த கருத்து தாய்க்குலங்கள் அவரை ஆரத்தி எடுத்து கொண்டாடினர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ஆளுமைகளாலும் நிகரற்ற மனித நேயங்களின் வாயிலாகவும் காலங்களை கடந்து நிற்கும் காவிய தலைவனாக அனைவராலும் போற்றி புகழப்படுகிறார். ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய வரம் எதுவென்று கேட்டால் அனைவராலும் நேசிக்கப்படுவது மட்டும்தான். அது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. ஆனால் ரிக்ஷா ஓட்டும் தொழிலாளி முதல் பெரும் செல்வந்தர்களின் வீட்டு அறைகள் வரை அவருடைய புகைப்படம் இடம்பெற்று வெள்ளந்தி சிரிப்பால் புன்னகைத்துக் கொண்டிருப்பார். தமிழக மக்கள் அனைவருமே தங்களுக்கு தெரிந்த வழிகளில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது அன்பை காட்டுகின்ற விதத்தின் மூலமாக அவர் அனைவருக்கும் சொந்தமானவர் என்பது கண்கூடான வரலாறு. தமிழ் மக்கள் அவர் மீது கொண்டுள்ள அன்பு என்பது பொங்கும் பாலுக்கு நிகரானது. ஒருவரால் ஒரு துறையில் மட்டும்தான் சாதனை படைக்க முடியும் என்பது உண்மையாக கருதப்பட்டாலும் சினிமா, அரசியல் என இரண்டு துறைகளிலுமே சாதனையின் சாதனையின் உச்சத்துக்கே சென்றவர். அத்தகைய உச்சத்தை அவர் தனது இறுதி மூச்சு வரைக்கும் தக்க வைத்துக் கொண்ட அதிசயங்களில் ஒருவராக திகழ்ந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரம் யுகங்கள் ஆனாலும் அம்மா என்கிற அமுத சொல் அலுத்து போவதில்லை. ஆயிரம் கைகள் மறைத்து திரை போட்டாலும் ஆதவனை அப்புறப்படுத்திவிட முடியாது என்பதை போல் ஈடு இணையற்ற இதிகாச நாயகன் நம் எட்டாவது வள்ளல், காலம் வழங்கிய கற்பக விருட்சமாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் பதினேழாம் நாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற புதிய இயக்கத்தை ஆரம்பித்து அண்ணாவின் திருவுருவத்தை கொடியில் பதித்தார். அண்ணா என்ற பெயரை கழகத்தின் பெயரில் இணைத்தார். அண்ணாயிசம் கழகத்தின் கொள்கையாக பிரகடனப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அக்காலகட்டத்தில் அவரது வீட்டில் காவல் பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தனக்கு வழங்கப்பட்ட பாயசம் நன்றாக இருந்தது என்று கூறிக்கொண்டிருந்ததை எதேச்சையாக கேட்ட அவர் சில நாட்கள் கழித்து அதே போன்று பாயாசம் எம்ஜிஆர் வீட்டில் தயாரிக்கப்பட்ட போது உடனே எம்ஜிஆர் தனது உதவியாளரை அழைத்து கீழே இருக்கும் அந்த குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரிக்கும் கொடுக்க சொல்லியிருக்கிறார்.
திரும்பி வந்த உதவியாளர், அந்த காவல்துறை அதிகாரி தற்போது நம் வீட்டில் பணியில் இல்லை, மாற்றலாகி சென்று விட்டார் என்று கூறினார். பின்னர் அவர் பணிபுரியும் காவல் நிலையத்திற்கே சென்று கொடுத்துவிட்டு வாருங்கள் என கட்டளையிட்டார். அதை பெற்றுக்கொண்ட காவல்துறை அதிகாரியோ, என்னை போன்ற சாதாரண மனிதனிடத்திலும் இத்தனை கரிசனமா என்று மனம் நெகிழ்ந்து போய்விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உலகை விட்டு மறைந்தார். ஏழிலேயே தொடங்கி ஏழிலேயே முடிந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உலகின் ஏழாவது அதிசயங்களிலும் ஒன்றாக திகழ்ந்தவர். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவர் வாக்கிற்கு சான்றானவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பிறந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்பவர் புரட்சி தலைவர் அவர்கள் மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பதினோரு ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பொது தேர்தலில் வெற்றி வாகை சூடி அண்ணாவின் ஆட்சி பீடத்தில் இருந்த சுயநலவாதியான கருணாநிதியை அகற்றிவிட்டு அண்ணாவின் இதயக்கனியான எம்ஜிஆரை முதலமைச்சராக பொறுப்பேற்க வைத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் படித்து பயன்பெற சத்துணவு திட்டத்தினை அமல்படுத்தி சரித்திர நாயகராக இன்றும் மக்களின் மனங்களில் வாழ்கிறார். கல்விக்கு முக்கியத்துவம் அளித்து தஞ்சையில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடங்கினார். திருச்சியில் பாவேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை தொடங்கினார். அன்னை தெரசா பல்கலைக்கழகத்தை துவங்கினார். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம், வள்ளல் என்றெல்லாம் மக்களால் போற்றி புகழப்பட்டவர் எம்ஜிஆர் அவர்கள். எம் ஜி ராமச்சந்திரன் என்பதே இவரது இயற்பெயர். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ற மூன்று எழுத்து மட்டுமே தமிழ்நாட்டு மக்களின் மூச்சானது. எம்ஜிஆர் மக்களாட்சியை மதித்து மக்களை காத்தவர். மனிதாபிமானத்தின் சிகரம். தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். அதனால தான் தனக்கு பின் தன் சொத்துக்களை எல்லாம் வாய் பேச முடியாத கண் பார்வையற்ற குழந்தைகளின் வளர்ச்சிக்கு வழங்கி சென்றார். மக்களின் மனங்களில் இதய தெய்வமாக போற்றப்படுகிறார். எம்ஜிஆர் அவர்களின் இதயம் இமயம் போன்றது. அவருடைய உள்ளம் பெரியது, குணம் தங்கம் போன்றது என்று அறிஞர் அண்ணா அவர்களே போற்றி புகழ்ந்துரைத்துள்ளார் என்றால் அவரின் வேறு புகழுரையும் வேண்டுமா என்ன? திரைப்படத்துறையில் எம்ஜிஆர் ஒரு சகாப்தம் என்று சொல்லும் அதே நேரத்தில் அரசியலிலும் யாராலும் யூகிக்க முடியாத அதிசய மனிதராக விளங்கியவர். திரைப்படங்களின் மூலம் மக்களுக்கு அறிமுகமான நாளில் இருந்து இன்று வரை எம்ஜிஆரின் வாழ்க்கை தருணங்கள் ஒரு சரித்திரமாகவே அமைந்துள்ளது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பே அவர் ஒரு திரைப்படத்தில் பாடிய மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சிருக்கும் என்கிற பாடல் வரிகள் அவருக்கே சொந்தமானதைப் போல அந்த மனித நேயமிக்க தலைவர், மானுட பற்றாளர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க்கையும் அமைந்து விட்டது என்றே சொல்லலாம்.